Welcome to my channel Tamil Quiz Games. இந்தியாவின் மிக உயர்ந்த இலக்கிய விருது எது? ஆப்ஷன் ஏ பத்ம விபூஷன் விருது, ஆப்ஷன் பி கலைமாமணி விருது, ஆப்ஷன் சி ஞானபீட விருது, ஆப்ஷன் டி சாகித்ய அகாதமி. சரியான விடை ஆப்ஷன் சி ஞானபீட விருது. இந்தியாவில் எங்கு அதிகமாக செம்பு கிடைக்கிறது? ஆப்ஷன் ஏ மத்திய பிரதேசம், option B Rajasthan, option C Orissa, option D Kerala. சரியான விடை ஆப்ஷன் ஏ மத்திய பிரதேசம். அதிக மக்கள் அடர்த்தியை கொண்ட கண்டம் எது? ஆப்ஷன் ஏ ஐரோப்பா, option B Africa, option C Asia, option D வட அமெரிக்கா. சரியான விடை ஆப்ஷன் சி ஆசியா. இந்தியாவின் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையின் பெயர் என்ன? Option A Prithvi, option B Trishul, option C Agni, option D Akash. சரியான விடை ஆப்ஷன் சி அக்னி. இங்கிலாந்திடம் இருந்து அமெரிக்கா எந்த ஆண்டு சுதந்திரம் பெற்றது? Option A 1836, option B 1776, option C 1733, option D 1886. சரியான விடை ஆப்ஷன் பி 1776. பஞ்சாப் கேசரி என்றழைக்கப்பட்ட தேசிய தலைவர் யார்? Option A Bhagat Singh, option B Sukhdev, option C Chandrasekhar Azad, option D Lala Lajpat Rai.
சரியான விடை ஆப்ஷன் டி லாலா லஜபதிராய். சர்க்கரை உற்பத்தியில் முதலாவதாக உள்ள மாநிலம் எது? Option A Maharashtra, option B Uttar Pradesh, option C Punjab, option D மேற்கு வங்காளம். சரியான விடை ஆப்ஷன் ஏ மகாராஷ்டிரா. இந்தியாவின் இரண்டாவது செயற்கைக்கோள் எது? Option A Apple, option B Bhaskara, option C Aryabhata, option D Rohini. சரியான விடை ஆப்ஷன் டி ரோஹிணி. இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் எது? Option A Apple, option B Aryabhata, option C Bhaskara, option D INSAT. சரியான விடை ஆப்ஷன் பி ஆரியபட்டா. உலக அளவில் அதிகமாக பேசப்படும் முதல் மொழி எது? Option A Hindi, option B ஆங்கிலம், option C Mandarin, option D Latin. சரியான விடை ஆப்ஷன் பி ஆங்கிலம். மனிதன் முதன்முதலில் பயன்படுத்திய தினை வகை எது? ஆப்ஷன் ஏ சோளம், option B barley, option C அரிசி, ஆப்ஷன் டி கோதுமை. சரியான விடை ஆப்ஷன் டி கோதுமை. போலியோ தடுப்பூசி மருந்தை கண்டுபிடித்தவர் யார்? Option A William Harvey, option B Jonas Salk, option C Ranade, option D Marie Curie.
சரியான விடை ஆப்ஷன் பி ஜோனாஸ் சால்க். பூஜ்ஜியத்தை கண்டுபிடித்தவர் எந்த நாட்டினர்? ஆப்ஷன் ஏ எகிப்தியர், ஆப்ஷன் பி கிரேக்கர், ஆப்ஷன் சி இந்தியர், ஆப்ஷன் டி சுமேரியர். சரியான விடை ஆப்ஷன் சி இந்தியர். திருவிக நடத்தி வந்த பத்திரிகை எது? ஆப்ஷன் ஏ தினசரி, ஆப்ஷன் பி குயில், ஆப்ஷன் சி கம்பர், ஆப்ஷன் டி தேசபக்தன். சரியான விடை ஆப்ஷன் டி தேசபக்தன். இந்தியாவில் இஞ்சி அதிகமாக விளையும் மாநிலம் எது? Option A Karnataka, option B Madhya Pradesh, option C Kerala, option D Tamil Nadu. சரியான விடை ஆப்ஷன் பி மத்திய பிரதேசம். Thanks for வாட்சிங்.